திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஊராட்சியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. திருவாரூர் அருகே கொரடாச்சேரி ஊராட்சியில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டத்தில் உடல்நிலை பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு சிகிச்சை மேற்கொள்ள உயர் மருத்துவ சேவை முகாம் நடைபெற்று வருவதை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களின் நலம் விசாரித்து குறைகளையும் கேட்டறிந்தனர். தொடர்ந்து மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு தேசிய அடையாள அட்டைகள், கர்ப்பிணி பெண்களுக்கு சத்து குறைபாடு உள்ளவர்களுக்கு ஊட்டச்சத்து பொருட்களை மாவட்ட ஆட்சியர், எம்எல்ஏ, எம்பி ஆகியோர் வழங்கினர். தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் சட்டமன்ற அறிவிப்பு எண் முப்பத்தி மூன்றின் படி தமிழகத்தில் மருத்துவ வசதி குறைந்த ஊரக பகுதிகள், பழங்குடியினர் அதிகம் வசிக்கும் பகுதிகள், நகர்ப்புற பகுதிகள் போன்ற பகுதிகளை தேர்ந்தெடுத்து சனிக்கிழமை தோறும் முகாம் நடத்தப்படுகிறது. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்களை இலக்காக கொண்டு நலம் காக்கும் ஸ்டாலின் உயர் மருத்துவ சேவை முகாம் செயல்பட்டு வருகிறது. இம்முகாமினை ஊராட்சி அமைப்புகள், பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் பொதுமக்களுக்கு சிகிச்சை மேற்கொள்ளப்படுவதற்கு ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகின்றனர். இம்முகாம்களில் அடிப்படை மற்றும் உயர்நிலை மருத்துவ பரிசோதனைகளுடன் முழுமையான மருத்துவர்கள் மூலம் மேற்கொண்டனர். இம்முகாம்களில் அடிப்படை மற்றும் உயர்நிலை மருத்துவ பரிசோதனைகள் இம்முகாம் இம்முகாம்களில் அடிப்படை மற்றும் உயர்நிலை மருத்துவ பரிசோதனைகளுடன் முழுமையான உடல் ஆரோக்கிய பரிசோதனைகளும் மருத்துவர்கள் மூலம் மேற்கொண்டனர். காலை முதல் மாலை வரை நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் முகாமில் கொரடாச்சேரி ஒன்றியத்தை சுற்றியுள்ள கர்ப்பிணி பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள், சிறியவர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் சிகிச்சை மேற்கொண்டனர். இதில் திருவாரூர் மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் சங்கீதா, பேரூராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி செல்வகுமார், முன்னாள் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகிகள் பாலச்சந்திரன், சேகர் கலியபெருமாள், பேரூர் கழக செயலாளர் கலைவேந்தன், வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் மனோஜ்குமார் உட்பட அரசு அலுவலர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என கலந்து கொண்டனர்.
ஆதாரா எழுதியாச்சா? எங்கே போகணும்?
ரெண்டு. ம். ஓகே.